அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். இப்போ நம்மளை இந்த ஃபோட்டோவில் நம்மளோட இருக்கிறவங்கள பார்க்குறீங்களா? அவங்க தான் சேது சுவாமிகள், யோகி சேது சுவாமிகள். அதாவது அவங்க ஒரு பிஸ்னஸ்மேன், ஆனால் தன்னுடைய வாழ்க்கையை ஒரு யோகி மாதிரி வாழ்கிறாங்க. அதனால தான் அவங்கள நான் யோகி சேது சாமிகள்னு சொன்னேன். அவங்க பேர் சேதுராமன், அதை சுருக்கி சேது சாமிகள்னு சொன்னேன். அவங்களோட ஒரு நாள் நாம் பாபநாசத்தில் இருக்கக்கூடிய அகஸ்தியர் அருவிக்கு அவங்களோட பயணம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அப்போ எடுக்கப்பட்ட அந்த அந்த நிகழ்வுகளை தான் இப்போ உங்களுக்கு நாம் இன்னைக்கு வீடியோவில் காணொலியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ நாம் போய்க்கிற இடம் பாபநாசத்துக்கு மேலே இருக்கக்கூடிய அகஸ்தியர் அருவி. ஒரு அற்புதமான, ஒரு அருமையான ஒரு இயற்கை எழிலோட சூப்பர் இடம். அந்த இடம் ஆன்மீகமாகவும் அந்த இடத்துல நாம் அதை பயன்படுத்திக்கலாம். நிறைய பேர் சுற்றுலாவுக்காகவும் அந்த இடத்துக்கு வர்றாங்க. விடுமுறையை நல்ல விதமாக கழிக்கிறதுக்கு அந்த இடத்துக்கு வர்றாங்க. இப்போ நாம் போயிருந்தது ஒரு ஆன்மீக தேடலாக தான் அந்த இடத்துக்கு நாம் பயணிச்சிருந்தோம். இப்போ நாம் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துருக்கோம். இது கார் பார்க்கிங். இந்த கார் பார்க்கிங்கில் எங்களோட வண்டியை அங்கே பார்க் பண்ணணும். பார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து நடந்து தான் அகஸ்தியர் அருவிக்கு போகணும். போகிற வழியெல்லாம் நடைமேடை மாதிரி கட்டியிருந்தாங்க. இப்போ அந்த பாலத்து மாதிரி இருக்குல்ல, அதில் தான் நம்ம நடந்து போகணும். அங்கேருந்து நிறைய பேர் குளிச்சுட்டு வந்துக்கிருந்தாங்க. கொஞ்சம் தொலை பயணம், ரொம்ப தள்ளி இல்லை, பக்கத்தில் தான். கார் பார்க்கிங்லேருந்து இப்போ நாம் பார்க்குற இடம் ஃபால்ஸுக்கு பக்கத்தில் வந்திருக்கோம். அங்கே வந்துட்டு ஒரு நீரோடை, அதாவது தண்ணி ஒரு சின்ன சிற்று ஓடையிலேருந்து விழுகுது. அந்த இடத்துல தண்ணி தேங்கியிருக்கு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கு தண்ணி. அப்படியே மீன்கள் வந்துட்டு விளையாடுறது அற்புதமாக தெரியுது. அப்படியே பளிங்கு கண்ணாடி மாதிரி இருக்கு நம்ம பார்க்கக்கூடிய அந்த இடம். இப்போ நாம் வந்திருக்க இடம் வந்துட்டு ஃபால்ஸ். இப்போ நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிகிறதுலாம் தான் ஃபால்ஸு. நிறைய மக்கள் அந்த இடத்துல குளிச்சுக்கு இருக்காங்க. இப்போ இங்கே என்னன்னாக்க பெரும்பாலான டூரிஸ்ட் வர்றாங்க இல்லையா, டூராக வர்றாங்க. அவங்கெல்லாம் இந்த இடத்துல குளிக்கிறதோட சரி அப்படியே திரும்பிடுறாங்க. பெரும்பாலும் அகஸ்தியர் ஃபால்ஸு, அகஸ்தியர் கோவில் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தொலை மேலே இருக்குது. அந்த இடத்துக்கு பெரும்பாலும் யாரும் வர்றதில்ல. 90% பேர் இந்த ஃபால்ஸில் குளிச்சுட்டு இப்படியே திரும்பிடுறாங்க. இது ஃபால்ஸு நல்ல தண்ணி ஃபோர்ஸாக நல்லா இருக்குது. நாங்கள் போயிருந்த நேரத்தில் அருவியிலேருந்து தண்ணி நல்லா கொட்டுனுச்சு. இப்போ நாம் போய்க்கிருக்க இடம் வந்துட்டு அந்த கோயிலை நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பித்தோம். அது படிக்கட்டுகள் கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து ஒரு 20 நிமிஷம் பயணம் அதிகபட்சம். கொஞ்சம் மலை ஏறும்போது ஒரு திணறல் இருக்கும் இல்லையா, அது மாதிரி தான் பயணித்து போனோம் மேலே நாங்கள். நம்மளோட ஐயா அவங்களும் பயணித்து வந்தாங்க. அந்த அந்த இடத்துல அகஸ்தியர் ஓம் அகஸ்தியர் நமகா அப்படின்ற ஒரு வாசகம் எழுதிருந்துச்சு. அதை பார்த்துட்டு போகும்போது ஒரு சின்ன ஒரு குகை ஒன்று, அந்த தாண்டி ஒரு குகை ஒன்று இருந்தது. இப்போ அதை அந்த காலத்துலலாம் தவத்துக்கு பயன்படுத்தியிருப்பாங்க. இப்போ பெரும்பாலும் பயன்பாட்டில் இல்லை. இருந்தாலும் உள்ளே போய் பார்க்கணும்னு எங்களுக்கு தோணுச்சு. அதனால் ரெண்டு பேரும் உள்ளே போய் அந்த குகையை பார்த்தோம். உட்காந்தோம்னா நல்லா ரொம்ப நேரம் உட்காந்துருக்கலாம். நல்ல நிழல், ரெண்டு பக்கமும் வாசல் மாதிரி ஒரு வினோதமான ஒரு குகை. அந்த குகையோட அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா ஒரு வினோதமாக இருந்துச்சு. இங்கிட்டு வந்து இந்த பக்கம் போகலாம், அந்த மாதிரி ஒரு குகையோட அமைப்பு. ஒரு ஆள் உள்ளே உட்காந்துக்கலாம், எந்திரிச்சு கூட நின்றுக்கலாம். அந்த குகையை பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சத்தில் நடந்தவொடனேயே அந்த கோயிலுடைய நமக்கு கோவில் தெரிஞ்சது. சில கல்வெட்டுகளும் கூட அதில் இருந்துச்சு, அந்த கோயிலோட தன்மைன்றது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஐயா ஒருத்தங்க நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே தவத்தில் இருந்தாங்க. தவம்னா சாதாரண இல்லை, ஆழ்நிலை தவத்தில் இருக்காங்க அந்த ஐயா. நாங்கள் திருப்ப நாங்கள் மேலே போயிட்டு நாங்கள் கோவிலை பார்த்துட்டு சாமி கும்பிட்டுட்டு திருப்பி வர டயம் 2 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. அப்போவும் அவங்க அந்த ஐயா தவத்தில் இருந்தாங்க, ஒரு ஆழ்நிலை தவத்தில் இருந்தாங்க அந்த ஐயா. இப்போ அங்கே நாங்கள் வந்துட்டு அந்த ஒரு அம்பாள் கோவில் இருந்தது, விநாயகர் இருந்தார். அவரை வணங்கிட்டு அந்த பக்கமாக கொஞ்சம் பார்த்தோம்னா ஒரு சின்ன ரூமு மாதிரி இருக்குது. அதில் ஒரு தவசி, பெண் தவசி அங்கே வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. அது இப்போ வந்துட்டு கதவு பூட்டி இருக்கு, அங்கே யாரும் இல்லை. அதுலேருந்து கீழே இறங்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்குற இடம் அந்த இடத்துல இருந்து திரும்ப பழையபடி கொஞ்சம் தொலை கீழே இறங்கணும். அந்த பாறைகள்லாம் பார்த்தா பிரம்மாண்டம். அந்த இடம் சுற்றி பார்க்கும்போது ஒரு பக்கம் நீரோடைகள், ஒரு பக்கம் மரத்துடைய நிறைய நெருக்கமான பசுமையான தோற்றம், ஒரு பக்கம் பாறையோட தன்மை, பாறை பிரம்மாண்டமான பாறைகள், அந்த இறக்கமான படி, அந்த இடம் மனசுல அப்படியே நின்றுச்சு. அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு அற்புதமான அந்த இடம். இப்போ நாம் வந்து சேர்ந்திருக்க இடம்தான் வந்துட்டு அகஸ்தியர் கோயில். அதாவது சிவன் கோயில் இருக்கு, அகஸ்தியருக்கும் அங்கே சிலை இருக்கு. அதை சுற்றி நீர் ஓடைகள். இந்த நீரோடைக்கு நடுவில் அந்த பக்கம் ஃபால்ஸ் இருக்கு, இந்த பக்கம் இந்த ஆலயம் இருக்கு. இந்த ஆலயத்துலேயும் ஒரு ஐயா அப்படியே வந்துட்டு அமைதியாக உட்காந்துருந்தாங்க. ரொம்ப நேரம் அவங்களும் உட்காந்துருப்பாங்க போல இருக்கு. நாங்கள் பார்க்கும்போது அவங்களும் உட்காந்துருந்தாங்க. ரொம்ப அமைதியாக தியானம் பண்ணுறவங்களுக்கு, தவம் பண்ண நினைக்கிறவங்களுக்கு அருமையான இடம். ஆனால் நாங்கள் போயிருக்கும்போது அவ்வளவு அமைதி, ஆள் ஆரவாரம் யாருமே இல்லை, சூப்பராக அமைதியாக இருந்தது. இது சிவாலயம். இது சிவலிங்க வடிவம். உள்ள சிவலிங்கம் தலைக்கு மேலே அஞ்சு தலை நாகத்தோட சிவலிங்கம் இங்கே இருந்தார். நாங்கள் போயிருக்கும்போது கோவில் பூட்டி இருந்தது. பக்கத்தில் சிற்பங்கள்லாம் நிறைய இருந்துச்சு. இப்போ நாம் பார்க்குறது அகஸ்தியர். அகஸ்தியருக்கு அங்கே சிலை வச்சுருக்காங்க. ஏன்னா அகஸ்தியர் ஃபால்ஸு, அது அந்த இடம்தான் உண்மையான அகஸ்தியர் ஃபால்ஸு. பெரும்பாலும் மக்கள் கீழே குளிச்சுட்டு போயிடுறாங்க. மேலே தவம் பண்ணலாம், தியானம் பண்ணலாம், அமைதியாக கண்ணை மூடி உட்காரலாம். தியானம் கிடைக்காதவங்களுக்கு கூட தியானம் கிடைக்கும். ஏன்னா அகஸ்தியர் பாதம் பட்ட இடம் அந்த இடம். இது ஐயப்பன் சிவலிங்க வடிவம். அந்த கல்லிலேயே பாறையிலே அப்படியே செதுக்கியிருந்தாங்க.
இதுக்கு இந்த நம்ம சிவலிங்க வடிவம் பார்த்தோம் இல்லையா, இந்த கோயிலிருந்து சைடில் ஒரு கதவு இருக்குது. அதை திறந்துக்கிட்டு உள்ளே போனோம்னா பின்னாடியும் சிற்பங்கள்லாம் நிறையா அந்த பாறையில் செதுக்கியிருக்காங்க. இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது பாறையில் ஓம் வடிவம் ஒன்று போட்டிருந்தாங்க. இப்போ நாம் பார்க்குறது கிருஷ்ணர், ராதே கிருஷ்ணன் சொல்லுவோம்ல, பாமா ருக்குமணி கிருஷ்ணர், நரசிம்மர் வடிவம். அங்கே நடராஜருடைய வடிவம் மற்றும் சிற்பங்கள்லாம் அந்த பாறையிலே செதுக்கியிருக்காங்க. அங்கேயும் வணங்கிட்டு கோயிலுக்கு பின்பக்கம் வந்து பார்த்துட்டு அங்கே இருந்த நீர் தடாகம் அதை பார்த்தோம். இதுக்கு உள்ள 2 ஃபால்ஸ் இருக்குது. ஆனால் அந்த இடத்துக்கு போகிறது ரொம்ப டேஞ்சரு. இப்போ நம்ம பார்க்குறோம்ல, குகை மாதிரி இருக்குது. அதுலேயும் அருவி, ஒரு அருவி நீர் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் தள்ளி இன்னொரு இடத்துலையும் அருவி தண்ணி வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்படி ஒரு அற்புதமான இடம் ஒரு யோகிக்கு கிடைச்சா எப்படி இருக்கும், அதை அங்கே அந்த யோகி பயன்படுத்திக்கிட்டாங்க. ஐயா சேது அவங்க வந்து தவத்தில் இருந்தாங்க கொஞ்சம் நேரம் தியானத்தில். அந்த காட்சியை வந்துட்டு வீடியோவாக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைச்சது. அந்த இடம் சுற்றி நீரால் சூழப்பட்டு நடுவில் அந்த பாறை, இந்த பாறைக்கு நடுவில் உட்கார்ந்து தவம் பண்ணும்போது தியானத்தில் இருக்கும்போது அவ்வளோ ஒரு அதிர்வலை நம்ம உடம்புல அந்த பிரபஞ்ச சக்தியை ரொம்ப எளிமையாக உணர முடிஞ்சது. ஐயா அவங்க ரொம்ப ஆழமான தியான நிலையில் இருந்தாங்க. நான் அவங்கள வீடியோ எடுத்தது எதுவுமே அவங்களுக்கு தெரியாது. அவங்க கண்டுக்கலைன்னா அவங்க உணரலை அதை. அவங்க தவ நிலையில் ரொம்ப ஆழமாக மூழ்கியிருந்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் நம்ம போய் அங்கிட்டு இங்கிட்டுமா சுற்றி வந்தது அவங்களுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அப்புறம் நம்மளும் அந்த அந்த ஆற்றலை உணரணும் ஒரு எண்ணம், நம்மளும் அடியேனும் அங்கே கொஞ்ச நேரம் தவத்தில் தியானத்தில் இருந்தேன்.
அற்புதமான பிரபஞ்ச ஆற்றலை ஒரு இயற்கை எழிலோட அப்படி அந்த தியான நிலையில் உட்காரும்போது எளிமையாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான சக்தி நிறைஞ்ச இடம். ஏன்னா சித்தர்களுக்கெல்லாம் தலைமை சித்தராக இருக்கக்கூடிய அகஸ்தியர் பாதம் பட்ட இடம் இல்லையா? அவர் தங்கி தவம் பண்ண இடம். அவர் பாதம் பட்ட இடமே ஒரு யோகிக்கு, ஒரு யோக கலாச்சாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். அப்படி ஒரு இடத்துல தவம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நமக்கும் கிடைச்சிது. ஒரு வழியாக அங்கே நாங்கெல்லாம் தவத்தை முடிச்சுக்கிட்டு திரும்பவும் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். உங்களுக்கும் ஐயா அகஸ்தியருடைய அருளும் ஆசையும் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். ஆத்ம வணக்கம்.